ஜெயராமன் மாடு.
இறக்குங்க போலீஸ், இறக்கு இறக்க, அந்த லுங்கி கட்டிருக்க இறக்கு இறக்க, அவரை லுங்கி கட்டிருக்காரு பாரு, இறங்க
ஆத்தாடி ஆத்தி ஆத்தாடி மாடு உண்மையில நல்ல மாடுங்க, அருமையான மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
இறங்க. கமிட்டி இறக்குங்க கமிட்டி.
கொங்கையம்மன் அரியமணி இழுப்பு கருப்பு கோயில் மாடுப்பா.
மாடு நெருங்கி எடுத்து வந்துருங்க,
இழுப்பு கருப்பு கோயில் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர் விட்டுறாது நல்லா படி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
நெருங்கி எடுத்துடா.
பில்லாவட்டி அரசன் மாடு, கிளாப்பட்டி சுப்பன் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அசால்ட்டா பிடிக்காத தூக்கி அடிச்சிடும். இந்த வருஷம் அவுத்திருக்கே கூடாதுங்க, நாலு பல்லு போட விட்டு அவுத்துருக்கலாம். சூப்பர் மாடு ஆத்தாடிய. ஏங்க ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, அடுத்த வருஷம் நல்ல மாடுங்க இது. மாடு வெட்டி விட்டு இருப்பான். கிறுக்கு மட்டும் பேர் சுத்திட்டா சேவலிப்படி சேவன் தேனூர் சிவாவுக்கு வந்து மாடுப்பான்.
அடே வாடே கேட்டு
மாடு வெட்டி தம்பி. புலாலம்பட்டி சிங்கார கோண நினைவாங்க அந்த மாடு. வீராப்பா ஆத்தாடிய கண்டா இருந்தாலும் பயங்கரமா இருக்குங்க. இந்த போடு போடுது ஆத்தாடி. மூணு பேருக்கு மூணு பேருங்க. மாடு வெற்றி விட்டு இருப்பான். தேனூர் ஸ்ரீகாந்த் மாடு அப்பு மாடு வெற்றி விட்ட சூப்பர்.
நில்லு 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 தம்பி நில்லு. போட்ட மாடு போட்டாங்க, கேட்ட மூடலாம்.
சக்தி பிரதர்ஸ் மேலவை ரேவந்த் மாடுப்பான்.
தம்பி கயிறு விட்டுருங்க, கயிறு விட்டுருங்க, நீங்க
தொட்டு பாரு, வீரரா காலன் பார்த்தலாம்.
கயிறு விட்டுருங்க, அர்த்தாச்சு, கயிறு விட்டுருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்தது நெருக்கி எடுத்துடா தம்பி.
மாடு வெற்றி பெற்றது.
அந்த ஓம் காட்ஸ் அனுப்பிவிடுங்கப்பா உள்ள.
தொட்டு பாரு, தொட்டு பாரு, ஒத்தால் படி வீரரா காலன் பார்த்தலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு அருமையான தரமான மாடு வெற்றி பெற்றிருப்பான். வீரனாம்பட்டி சிங்கார மாடு மாறன் மாறன் ரவி மாடுப்பான். கொஞ்சம் வேமா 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 ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுருங்க விட்டுருங்க, கண்டுபிடி விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது. அஞ்சு லட்சம் சொல்லுவாரு. கடம்பராயம்பட்டி கொத்தனார் முருகேசன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. வெள்ளக்கண்ணு கோனார் சிறப்பான மாடு புலாவைப்பட்டி பெருமாள் கோனார் மாடுப்பான்.
உங்க மாடை யாரும் பிடிக்க மாட்டாங்க, நானே சொல்ல பிடிக்க மாட்டாங்க யாருமே.
அருமையான வீரர் வீரர்
தள்ளு, இன்னும் தள்ளு, இன்னும் தள்ளு, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஐயா நீங்க இறங்கி போங்க ஐயா, அவுக்க சொல்ற மாடை மாக்கா மாட்டை அவு அவுத்துட சொல்ற, நீங்க போங்க, முன்ன போங்க. அவுக்காது, வெறும் நிமிஷம் இருங்க, கேட்டு மூணு பண்ணுங்க, கதவை மூடட்டும். ஏய், நீங்க கதவை மூடாது, விடு விடு தம்பி, தம்பி அவுக்காத அவுக்காத நில்லு. ஆ போடா, எப்பா சந்தோஷம் தம்பிங்களா, போயிடுடா தயவு செய்து, இனிமேல் வராதீங்க அந்த பக்கம் போங்கடா. இந்த
மெய்யருக்கு வந்த மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேர் ரொம்ப தூரம் பிடிச்சிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது.
எப்பா கொஞ்சம் போடுங்க. ஆ
யார் மாடுங்க? நல்ல மாடா இருக்கு, பேரை காணா. சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று இருப்பான்.
நீங்க மேல ஏறுங்க, நீங்க இறங்காதீங்க, இங்க சொல்லாம இறங்காதீங்க.
We we Alagappan மாடு வெள்ள தம்பி.
வெயிட் பண்ணுங்க, உள்ளே வெயிட் பண்ணுங்க, உள்ளே வெயிட் பண்ணுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. பகவான் பட்டி ஏபி கேடி பிரதர்ஸ் மாடு.
திரும்புங்க திரும்புங்க.
பகவான்பட்டி ஏபி கேடி பிரதர்ஸ் மாடு கேடி மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது.